வணக்கம். ரூபாய் 1000 கலைஞர் மகளிர் உரிமை தொகை குட் நியூஸ் சொன்ன துணை முதலமைச்சர். ஸோ அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். அதே போல் விரைவில் புதிதாக விண்ணப்பித்த பெண்கள் அனைவருக்குமே வந்து தகுதி இருக்கும் பட்சத்தில் அவங்களுக்கு 1000 ரூபாய் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லி தகவல் வந்து வெளியெடுத்திருக்காங்க. ஸோ இதை பற்றி முழு தகவல் இப்போ நம்ம பார்க்கலாம். தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் magalir urimai thogai thittam தொடர்பாக விளக்கம் வந்து கொடுத்திருக்கிறாரு. ஸோ magalir urimai thogai திட்டத்தால் 1,15,00,000 பெண்கள் வந்து பயன்பெற்று வந்துட்டு இருக்காங்களாம். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் மட்டுமே 1,73,000 பெண்கள் வந்து இந்த திட்டத்தில் பயன்பெற்று வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தில் மனு அளித்த பெண்களுக்கு முதலமைச்சர் கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டு கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் விரைவில் வந்து அனைவருக்கும் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஓரிரண்டு மாதங்களில் அவங்களுக்கு கண்டிப்பாக வந்து பணம் வழங்கப்படும் என்று உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து உறுதியளித்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் விரிவாக்கத்திற்கு விண்ணப்பம் செய்தவர்களுக்கு தீபாவளிக்கு முன்பாகவே அது தொடர்பான அறிவிப்பு வெளியாகலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுதுன்னு சொல்லியிருக்கிறாரு. ஸோ கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் கீழ் கடந்த ஒரு மாத காலமாக விண்ணப்பங்கள் தீவிரமாக பரிசீலிக்கப்பட்டு வந்துட்டு இருக்கிறதா சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ விரைவில் வந்து விண்ணப்பித்தவர்களுக்கான முதல் கட்ட பட்டியல் வந்து வெளியாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தகவல் வந்து வந்துட்டு இருக்கு. ஸோ உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தின் கீழ் பெறப்பட்ட விண்ணப்பங்கள் பார்த்தீங்கன்னா படிப்படியாக ஆய்வு செய்யப்பட்டு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ தீபாவளி பரிசாக இவர்களுக்கு அக்டோபர் 15ஆம் தேதி முதல் முதல் கட்டமாக பணம் வந்து வெளியிடப்படலாம் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்கு விண்ணப்பித்தவர்கள் தங்கள் மனுடைய நிலையை நீங்கள் அறியணும் அப்படின்னா https://kmut.tn.government.in/ அப்படிங்கிற இந்த இணையதள முகவரி மூலயமா நீங்கள் வந்து ஆன்லைனில் தெரிஞ்சுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. பட் இந்த வெப்சைட்டுக்கு நம்ம டச் பண்ணி உள்ளே போனோம் அப்படின்னா அங்கே வந்து அலுவலர்கள் உள்நுழைவு மட்டும்தான் இருக்குது தவிர பயனாளர்கள் உள்நுழைவு இது வரைக்கும் அந்த ஆப்ஷன் இவங்க கொடுக்கல. ஸோ ஃபியூச்சர்ஸில் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அதே போல் நான் இன்னொரு ஆப்ஷனும் கொடுத்துருந்தேன். உங்களுடைய விண்ணப்பத்தை நீங்கள் எப்படி போயிட்டு நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம்ங்கிற மாதிரி ஒரு வீடியோ ஒன்று நான் போட்டிருக்கிறேன். ஸோ அந்த ஆப்ஷன் வழியாக நம்ம உள்ளே போனோம் அப்படின்னா அந்த ஸ்க்ரீனில் வந்து நத்திங் டு டிஸ்பிளே அப்படின்னு சொல்லி தான் வரும். ஸோ அது ஏன் அப்படி வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னும் உங்கள் விண்ணப்பத்துடைய தரவுகள் வந்து செக் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. அவங்க இன்னும் அப்ரூவல் கொடுத்து அது என்ன ஸ்டேட்டஸ் அப்படிங்கிறத அவங்க வந்து வெளிப்படுத்தலை. அவங்க வெளிப்படுத்தும் போது அந்த இடத்துல உங்களுக்கு வந்து ஷோ ஆகும். ஸோ அது சம்மந்தமான எல்லா லிங்க்குமே பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் உள்ளே போயிட்டு செக் பண்ணிவிட்டு ஒரு ஒரு வீடியோ நீங்கள் வந்து செக் பண்ணி பார்க்கலாம். அதே போல் உங்களோட ஸ்டாலின் முகாம் எங்கே நடைபெறுதுங்கிற குறித்து நான் வந்து நிறைய டீட்டெயில்ஸ் வந்து நான் அந்த இடத்துல போட்டிருக்கேன். நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் போய் செக் பண்ணி பாருங்கள். ஏதாவது டவுட் இருந்தால் எனக்கு வந்து கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, உங்களுக்கு நான் ரிப்ளை பண்ணுறேன். நன்றி.